அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாளுடைய பதிவு தாங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே பொதுவாகவே வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், அனுமன் ஜெயந்தி இதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் மார்கழி மாதத்துடைய புதன்கிழமையில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. சிலருக்கு தெரியும்னாலும் இந்த நாளைக்கு இவ்வளோ ஒரு விசேஷமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு பல தகவல்கள் இருக்குது. நாளைய தினம்தாங்க மார்கழி முதல் புதன்கிழமையில் வரக்கூடிய குசேலருடைய தினம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள், வறுமை, அடுத்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, ஒரு ரூபாய் காசு கூட எங்ககிட்ட இல்லை, அப்படி எவ்வளோப்பட்ட ஒரு வறுமையில் நீங்கள் இருந்தாலுமே நாளை தினம் நீங்கள் பகவான் கிருஷ்ணருக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நிவேதனம் பண்ணி வேண்டி பாருங்கள். நிச்சயமாக செல்வம் கொழிக்கும், பொன் பொருள் எல்லாமே சேரும். வாழ்க்கை முழுக்க அதை பணம் இல்லாமல், அந்த பணத்துக்கான பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதத்துடைய மிக முக்கியமான ஒரு வழிபாடு நாளை பாவை நோன்பு, வைகுண்ட ஏகாதசி, கீதா ஜெயந்தி. இது தவிர இன்னொரு நாள் முக்கியமான நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கான ஒரு நாள்னா இந்த குசேலருடைய ஒரு தினம்தான். இந்த பகவான் கிருஷ்ணருக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் நிவேதனமாக வச்சு நம்ம வழிபட்டோன்னா கிருஷ்ணருடைய அருளும் மகாலட்சுமியுடைய அருளும் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிருங்க. ஒருத்தருடைய தலையெழுத்து இப்படி மாறணும் அப்படின்னா இது மாதிரியான நல்ல சக்தி வாய்ந்த நாட்களை செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள். நம்ம கடவுள் வந்து பெரிய அளவில் பிரசாதங்கள் கேட்கறதுல, நிவேதனங்கள் கேட்கறதுல எளிமையான பொருட்கள் தான் நம்ம வந்து வச்சு வழிபட்டாலே அந்த உண்மையான அன்பும் பக்தியுமே நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக மாத்திரும். அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். மார்கழி மாதம்னாலே ஒரு தனி சிறப்பான ஒரு மாதம் தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ வழிபாடானது நமக்கு எப்படிப்பட்ட பாவங்களும் போய் நமக்கு முக்தியை தரக்கூடியது. அதனால தான் இந்த திருப்பாவை படிக்கிறது, நம்ம திருவெம்பாவை நம்ம பாடுறது, இப்படி எல்லா வகையிலும் இறைவனுடைய நாமங்கள், இறை பாடல்களை நம்ம பாடி வணங்கி வந்தோம்னா கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும், நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும். இந்த வறுமை, துன்பை இது மாதிரி எதுவுமே நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே இருக்காதுங்க. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த முதல் புதன்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ஒரு நாளுக்கு தான் நமக்கு வந்து குசேலர் வந்து கண்ணனுக்கு அவல் கொடுத்து ஏராளமான செல்வங்களை பெற்றதாக ஐதீகங்கள் இருக்குது. இந்த நாளில் வந்து குசேலருடைய தினம்ங்கிறதுனால குசேலா பாக்கியானம் அப்படிங்கிறக்கூடிய குசேலருடைய கதையை படிப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய பலன்கள் நமக்கு பெற்றுத்தரும். அதாவது குசேலருடைய இந்த கதை இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம படித்தாலும் சரி, நம்ம காதால் கேட்டாலும் சரி, நமக்கு வந்து வாழ்க்கையை மாறும், கஷ்டங்கள் எல்லாமே தீருங்கிறது தான் ஐதீகம்.
குசேலருடைய உண்மையான பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா சுதாமா. ஆனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வறுமையில் இருந்ததுனால எப்பயுமே ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் மட்டுமே தான் போட்டுட்ருப்பாராம். அதனாலே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவரை வந்து கேலி பண்ணுறதுக்காக பயன்படுத்தப்பட்ட சொல் தான் குசேலர். குசேலர்னா ரொம்ப கிழிந்த ஆடைகளை அணிபவன் அப்படின்னு அர்த்தம். சாந்திபனி அப்படிங்கிற ஒரு முனிவர்கிட்ட கண்ணனும் இந்த பிராமண சிறுவனான சுதாமாவும் ஒன்றாக குருகுலம் போய் படித்தாங்க. அந்த கிரகஹஸ்தனான சுதாமா கண்ணன் கிட்ட ரொம்ப பக்தி வச்சு, ஆனால் செல்வங்கள் மீது பக்தியே இல்லாமல் பற்று இல்லாமல் புலன்களை எல்லாம் அடக்கி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாராம். அவரை மாதிரியே மனம் படைத்தவங்க தான் அவங்களுடைய மனைவி. ஆனால் மனைவி வந்து ரொம்ப வறுமையால் குழந்தைகளை காப்பாற்றவே முடியல. அடுத்த ஒரு வேலைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லாட்டி எல்லா மனைவிமாரும் கஷ்டம்தானே படுவோம். அதே மாதிரி தான் அவருடைய மனைவியும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்டு தானே வந்து கிருஷ்ணர், அவர்கிட்ட போய் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி நீங்கள் போயிட்டு ஏதாவது உதவி கேட்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப இந்த பசியினுடைய அந்த துன்பத்தால் தான் மனைவி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாராம் சுதாமா. ஆனால் செல்வம் வந்து கர்வத்தை ஏற்படுத்தி வாழ்க்கை கெடுத்துரும் அப்படின்னும் அவருக்கு தெரிஞ்சும் வேறு வழியே இல்லாமல் இந்த மனைவி சொன்ன சொல்லால் கண்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக போகிறாரு. அப்படி கண்ணனை பார்க்க போகிறப்ப அவர்கிட்ட அங்கே கொண்டு போகிறதுக்கு எதுவுமே இல்லை. அவருடைய கிழிந்த துணி இருக்குது. அந்த துணியில் அந்த நுனியில் மூணே மூணு கைப்பிடி அவல் மட்டும் அப்படி முடித்து காணிக்கையாக எடுத்துகிட்டு இப்படி போகிறாரு. கிருஷ்ணர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த துவாரகா நகரத்தை அவர் போய் போகிறாரு. அங்கே போனவுடனே அந்த பிரம்மாண்டமான மாளிகை அதை பார்த்தவுடனே அப்படியே வைகுண்டத்துக்கே வந்தது மாதிரி அவ்வளோ ஒரு மனம் மகிழ்ந்தார். அங்கே இருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள் வரவேற்பு இதெல்லாம் பார்த்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அடைந்தாராம். ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்களா? அதனால அவங்களுடைய பழைய கதைகள் எல்லாமே நல்லா பேசிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தயங்கி தயங்கி குசேலர் அவருடைய கையில் இருக்கக்கூடிய அந்த மறைச்சி வச்சிருக்கக்கூடிய அவலை எடுத்து கிருஷ்ணருக்கு கொடுக்குறாரு. கிருஷ்ணன் அதை டக்குன்னு எடுத்து வாங்கி ஒரே ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்றாரு. ரெண்டாவது பிடியை இப்படி சாப்பிட எடுத்த உடனே லக்ஷ்மி வந்துட்டு போதும் அப்படிங்கிறாங்க. இந்த போதும் போதுங்கிற ஒரு வார்த்தைக்கு கிருஷ்ணருக்கு அர்த்தம் புரிந்தது. ஆனால் எதுவுமே சொல்லலை. ஏன்னா இனி கொடுப்பதற்கு எந்த செல்வமும் கிடையாது அப்படிங்கிறது தான் அதில் இருக்க சூக்ஷ்மமான ஒரு அர்த்தமே. இது சுதாமாக்கு எதுவுமே புரியவே இல்லை. அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக கண்ணனோட மாளிகையிலே தங்கிட்டு மறுநாள் புறப்பட்டு போனார். போகிற வழியெல்லாம் அவருக்கு மனசுக்குள்ளே இதே ஒரே சஞ்சலம். நம்ம கண்ணன்கிட்ட உதவி கேட்டிருந்தா கண்டிப்பாக வந்து நமக்கும் வந்து உதவி கிடச்சிருக்கும். இப்போ மனைவி கேட்பாங்க என்ன பண்ணுறது, குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிக்கிட்டே மனசெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வலியோட, ஆனால் கண்ணில் அந்த பழைய அந்த ஞாபகங்கள் கண்ணன்கிட்ட பேசுனது அந்த சந்தோஷத்தோடயே அப்படியே போயிட்டே இருந்தாராம். போகிற வழியில் அப்படியே ஃபுல்லாக ஒரு ரத்னங்களால் ஆன ஒரு மாளிகை பார்த்தாரு.
ஒருவேளை கண்ணனை நம்ம நினச்சிட்டே இப்படி வந்ததுனால இந்த வழி மாறி வந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருந்தது. ஏன்னா அவருடைய வீடு ஒரு பழைய வீடு. ஆனால் அந்த பழைய வீடானது நமக்கு ரத்தனங்களால் ஆனக்கூடிய நல்ல மின்னுகின்ற ஒரு மாளிகை அப்படி பார்க்குறாரு. அந்த மாளிகைக்குள்ளே போனால் தோழிகள் எல்லாம் புடைசூழ நல்ல விலை உயர்ந்த ஆபரணங்கள் ஆடைகள் அணிந்திருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை பார்த்தாராம். அப்போ தான் தோணுச்சாம், கேட்காமலே அள்ளி அள்ளி கொடுத்த கண்ணனுடைய கருணை பார்த்து பார்த்து அப்படி நினச்சிட்டு ஒரு நிமிடம் அப்படியே அந்த பக்தியில் அப்படியே நெகிழ்ந்து போனாராம். இந்த நிகழ்ச்சி நடந்தது ஒரு மார்கழி மாதத்துடைய முதல் புதன்கிழமை. அதனால தான் மார்கழி மாதத்துடைய முதல் புதன்கிழமையை குசேலருடைய தினமாக கொண்டாடுறோம். நம்ம இறைவன்கிட்ட நம்மளுடைய கஷ்டங்கள் சொல்லக்கூட தேவையில்லைங்க. நம்ம வந்து இந்த நாளில் நம்ம சுவாமியை வந்து நம்ம வழிபட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கை மாறுங்கிறாங்க. இந்த நாளில் குருவாயூர் கோவிலில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனான உன்னி கிருஷ்ணனுக்கு அவல் வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு சிகப்பு நிற துணியில் எடுத்துக்கிட்டு அதில் அவல் வெல்லம் இதெல்லாம் வச்சுட்டு சின்ன ஒரு முடிச்சு, ஏன்னா வந்து குசேலர் வந்து அப்படி சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அந்த துணியில தான் அப்படி கொண்டு போனாராம். அதை வந்து ஞாபகப்படுத்தும் விதமாக அப்படி வச்சு தான் சுவாமிக்கு படைப்பாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் சிகப்பு நிறத்தில் துணி இருக்குது அப்படின்னா அந்த துணியில் அவல் வெல்லம், நம்ம சாதாரணமாக அவல் தேங்காய்லாம் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டு அப்படி அவல் நீங்கள் வச்சுட்டு நமக்கு உங்களால் முடியும் அப்படின்னா நாராயணத்தில் இருக்கக்கூடிய எண்பத்தி ஏழாவது தசகம் இந்த பாடலை சொல்லி வழிபட்டோன்னா வீட்டில் செல்வம் செழிக்குங்கிற நம்பிக்கை. அப்படி சிகப்பு நிற அந்த துணியில் இருக்கக்கூடிய சின்னதாக கிழிச்சு வைக்கப்பட்ட அந்த நைவேத்தியமாக வைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வந்து நம்ம சாப்பிட்றதோடு மட்டும் இல்லாமல் நம்ம அக்கம் பக்கத்து உள்ளவங்களுக்கும் எல்லாருக்குமே அந்த பிரசாதத்தை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொடுத்துட்டு அப்படி சாப்பிட்டோன்னா எப்பயுமே அல்ல அல்ல குறையாத செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்குங்கிற நம்பிக்கை. அப்படி சிகப்பு கலரில் துணியெல்லாம் எதுவுமே இல்லாமல், இல்லை பதிவு நாங்கள் தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிலாம் எங்கள் கிட்ட பூஜைக்கான துணிகள் எதுவுமே இல்லைங்கிறவங்க கூட நீங்கள் சாதாரணமாக சின்னதான ஒரு பித்தளை தட்டில் இல்லாட்டி ஒரு வாழை இலையில் நீங்கள் சுவாமி ரூமில் இப்படி அவல் மட்டும் நாளைய தினம் கிருஷ்ணருக்கு நீங்கள் படைங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் வறுமைகளும் இது எல்லாமே நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகத்தாலே நீங்குங்கிறது தாங்க ஐதீகம். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான குசேலருடைய அந்த நாளை வந்து யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா அவளுங்கிறது பெரிய அளவுக்கு நம்ம விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருளே கிடையாது. சின்னதாக ஒரு பத்து ரூபாய்க்கு நம்ம கடையில் போய் வாங்கினா கூட நம்மளால் வாங்க முடியும். அதனால் எளிமையான இந்த ஒரு பொருளை நீங்கள் நிவேதனம் வச்சு படைச்சு பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை கஷ்டம், வறுமை, இந்த பண கஷ்டம் இது எல்லாமே நிச்சயமாக கிருஷ்ணருடைய அருளாலே நீங்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. கிருஷ்ணருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்குங்க. இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.